கருவேப்பிலையும் பூண்டும் அதிகமாக சேர்த்து ஒரு குழம்பு ஒன்று வைக்க போகிறோம். கறி மீனில் மட்டும் சுவை கிடையாது, இந்த மாதிரி பாரம்பரியமான பூண்டு குழம்புலையும் அட்டகாசமான மனம் மணக்குது. வாங்க ஒரு புடி பிடிக்கலாம்.
கருவேப்பிலை பூண்டு குழம்ப சாப்பிட்டா சேரனுக்கு டையே அடிக்க வேணாம், அப்படியே கரு கரு கருன்னு கூந்தல் வளரும்.
ஆமாம், வந்து சாடை பண்ணி போடு நீ. வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் KATRATHU KAIALAVU.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கம்மாக்குள்ளே இருக்கிறோம். நாவ மரம் பழம் நல்லா பூத்து நல்லா பழுத்து குலுங்குது. இந்த இடத்துல என்ன சமையல் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாரம்பரியம் மாறாமல், அதாவது கருவேப்பிலையும் பூண்டும் அதிகமாக சேர்த்து ஒரு குழம்பு ஒன்று வைக்க போகிறோம். இதுவரையும் எல்லாம் தாளிப்பூவில் போட்டிருப்பாங்க கருவேப்பிலை. அது நாங்கள் வந்து வேறு மாதிரி பண்ணுறோம், பார்க்கலாம் வாங்க.
நான் வழக்கமாக என்ன பண்ணுவோம்னா, சைவமாக இருந்தால் ஃபஸ்ட்லேயே கருவேப்பிலை சேர்ப்போம், அசைவமாக இருந்தால் கடைசியாக சேர்ப்போம். இன்றைக்கி செய்கிற ஸ்பெஷல் கருவேப்பிலை பூண்டு குழம்பு 3 டைம் கருவேப்பிலை சேர்ப்போம். இதுவே வித்தியாசமாக இருக்கும். மூணுமே வந்து பார்த்தோம்னா வேறு முறையில் சேர்ப்போம். அதனால் மக்களாகிய நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள்.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே. இங்கே ஒரு 30 பேருக்கு சைவ விருந்து கொடுக்க போகிறோன்னா, இந்த விருந்து எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
தெய்வ திரு BS Vijayaraghavan அவர்களின் நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் சிங்கப்பூர்லேருந்து இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கண்ணா. அவருடைய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு என்றைக்கும் நிலைச்சு நின்று அந்த குடும்பம் என்றைக்கு நீடூடி வாழணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறேண்ணா.
இன்னைக்கு என்னென்ன விருந்து கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, சாதம், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், கேசரி, அப்பளம், இதெல்லாம் வாழைப்பழம், இதெல்லாம் வழக்கம் போல் வாழையில மடித்து துணிப்பையில் போட்டு தேடி தேடி கொண்டு போயிட்டு கொடுக்க போகிறோம்.
தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில் கேசரிக்கு பைனாப்பிள போட்டுக்கிறோம். நம்ம தரமாக இருக்கா?
சிறப்போ சிறப்பு. என்ன சாங், மணமணக்கும் ரசம் ரெடியா?
தயாராகி விட்டதுண்ணா.
இந்த பக்கம் சோறு ஒலை போட்டுருக்கீங்களா?
உலையில் அரிசியாக போட்டிருக்கோண்ணே.
அரிசியே போட்டிங்களா?
சும்மா அட்டகாசமான கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி. மல்லியை போட்டு இறக்கிக்கிறோம்.
பிரமாண மோர் குழம்பு ரெடியா?
சும்மா உருளைக்கிழங்கு மசாலா கல்யாண வீட்டு ஸ்டைலில் சும்மா அட்டகாசமாக அடிச்சுக்கிறோம். மல்லி போட்டு முடிச்சுக்கிறோம்.
பூண்டு கருவேப்பிலை குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. செக்கெண்ணெய், கடலெண்ணெய், கடுகு கலப்பு, காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாத்தூள், வெல்லம், புளி கரைச்சல், கல் உப்பு, கருவேப்பிலை.
கருவேப்பிள்ளை
ம்
கருவேப்பிள்ளை பூண்டு குழம்புக்கு கருவேப்பிலை உருவிக்கிறோண்ணே.
ம்
கருவேப்பிலை எதுக்கெல்லாம் நல்லது கதிர்னா?
கருவேப்பிள்ளை வந்து கூந்தல் வளர்கிறதுக்கு நல்லது.
யார் கூந்தல் வளருது?
எல்லாருக்கும் வந்து பெண்கள் கூந்தல், ஆண்கள் கூந்தல், எல்லார் கூந்தலும் கருப்பாக வளரும்.
ம்
அதுக்காக கருவேப்பிலை வந்து நிறையா சாப்பிட்லாம்.
கருவேப்பிலை, கருவேப்பிலை பழம் கண்களுக்கு நல்லது.
கண்களுக்கு குளிர்ச்சி. கருவ மரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த
கருவ மரம் இல்லை, கருவேப்பிலை மரம்.
இந்த கருவேப்பிலை மரத்தில் கருப்பு கலரில் ஒரு பழம் இருக்கும். இந்த கருவேப்பிலை பழத்தை ஒரு நாளைக்கு 2 பழம் சாப்பிட்டோன்னா போதும்னா கண் பார்வை அவ்வளோ தூரப்பார்வை கிட்ட பார்வையிலேருந்து எல்லாமே கிளியராக தெரியும்.
கருவேப்பிலை பழத்தில் வந்து காலையில் நீங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். அதாவது ஒரு வெறும் வயிற்றுல ஒரு 4 பழம் சாப்பிட்டா போதும். நம்ம செல்லுக்கு ரீசார்ஜ் பண்ணுறோமில்ல, அதே மாதிரி தான் நம்ம கண்ணுக்கு. 4 பழம் சாப்பிட்டு பாருங்கள். பார்வை எட்டை பார்வை தெரியாதவங்களும் கிட்ட பார்வை தெரியாதவங்களும் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா திருப்பி கமெண்டில் என்ன கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
என்ன நீங்கள் பற்ற வச்சிட்டீங்க?
பாண்டனா அடுப்பு பற்ற வச்சு சேகரன் நான் இங்கே பற்ற வச்சுட்டு இருக்கேன்னா நான் இங்கே அடுப்பு பற்ற வைக்கிறேன்.
நம்ம சேரணும் தானே இப்போ பற்ற வைப்பேன்.
பானை வைக்கிறோம்.
என்ன ஓம உண்டை ஏதாவது வளர்க்குறீங்களா?
கருவேப்பிள்ளையே வறுக்க போகிறோம்ண்ணா.
என்ன ஊற்றுனீங்களா ஊற்றலையா?
எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாதுண்ணே, வெறும் சட்டியில்.
உட்கார சட்டியில் எப்படி எண்ணெய் கசியும், வெறும் சட்டியில் எண்ணெய் கசியும் பாண்டி, சூடு ஏறிச்சுண்ணா.
சட்டி சூடாயிடுச்சுண்ணே.
ம், ஏற்கனவே சமைச்ச சட்டியில். இந்த பதம் இந்த பதன்றீங்களே, எந்த பதம்னு சொல்லுங்க.
எந்த பதம்னு சொல்லணும்ல.
இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு இருக்கணும்.
ஆ அப்படி சொல்லு.
அதில் உள்ள ஈரப்பதத்தெல்லாம் எடுத்துடணும்.
ஈரப்பத்தை எடுத்துடணும்.
நம்ம கருவேப்பிலை சாதம், சிக்கன், அதாவது கருவேப்பிலை நாட்டுக்கோழி குழம்புலாம் வச்சோம் இல்லைங்களா, அதில் வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுப்போம். ஆனால் இந்த கருவேப்பிலை குழம்புக்கு வெறும் சட்டியில் நல்லா வறுத்தோம்னா அந்த கலர் மாறணும், அதில் கருவேப்பிலையோட தண்ணி இழுக்கணும்.
குட்டி ஆற வச்சிடலாண்ணே.
ஆ கொட்டுங்க.
ம்,
நம்ம வந்து ஒரு 6 பேருக்கு சமைக்கிறோன்னா அதுக்கு ஒரு 75 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
அடுத்த சட்டி வச்சாச்சா?
அதே சட்டி
எண்ணெய் காஞ்சிருச்சு.
எண்ணெய் கடுகு கலப்பு.
காஞ்சிடுச்சுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு, ஒரு 10 குண்டு மிளகாய், 3 டைம் சேர்ப்போம்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் ஃபஸ்ட் டைம் சேர்க்குறேன் ஒரு கொத்து கருவேப்பிலை.
கருவேப்பிலை பூண்டு குழம்பு சாப்பிட்டா சேரனுக்கு டையே அடிக்க வேணாம், அப்படியே கரு கரு கருன்னு கதிரனுக்கு சேரனுக்கு கூந்தல் வளரும்.
அப்படியா?
இன்னும் 3 மாசத்துல வளரலன்னு கமெண்ட் பண்ணிட்டு.
ஆமாம், வந்து சாடை பண்ணி போடு நீ.
ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாக சேர்க்குறோம். ஒரு 200 கிராம் அளவுக்கு பூண்டு நல்லா தோல் சீவி சேர்த்துக்கணும். இதுதான் முக்கியமானது.
நல்லா வதக்கிக்கலாமா?
நல்லா வதக்கணும்.
ஆஹா, அந்த நல்லெண்ணெய் வாசனை அப்படியே அடிக்குது.
மண் சட்டி இல்லை,
நல்லெண்ணெய் வாசனை இல்லை, கல்லெண்ணெய் வாசனை
ஊற்றுனது நல்லெண்ணெய்.
வச்சது நாங்கள்.
கருவேப்பிலை சாப்பிடுங்க, சரியா போயிடும்.
அதுக்கு தான் கருவேப்பிலை சாப்பிடுங்க. உனக்கு தான் இந்த குழம்பு வைக்கிறது.
இந்த மாதிரி வதங்கணும்ண்ணா.
கண்ணாடி பதத்துக்கு வந்துச்சா?
இந்த டைமு மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இந்த கருவேப்பிலை பூண்டு குழம்பு வந்து நம்மளுக்கு கெட்டியாக வேணும்ண்ணா, அதுக்காக ஒரு 6 தக்காளி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அதை சேர்த்துக்க போகிறோம்.
நல்லா பலன்னு
இதே ஆண்டி கம்மாயில் நம்ம இப்போ இருக்கோம்.
ம்
இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே ஆண்டி கம்மாயில் நீங்கள் முத முத சேர் நான் பார்க்க வந்தீங்க.
ஆமா
அடே அப்பா சேரலாமா, நான் இவ்வளோ டிவியில் தான் பார்த்தேன் அப்படின்னு ரசிகராக இருந்தேன் நீங்கள்.
சேரனவா? பார்த்தேன். இருந்தான்.
அப்புறம் நம்ம காலப்போக்கில் இப்போ நம்ம கூட நீங்கள் டீம் ஆகிட்டீங்க.
ஆயிட்டான்.
இப்போ என்ன நினைக்கிறீங்க சேரனா பற்றி?
இப்போ என்ன நினைக்கிறேன்? ஐயோ,
உண்மையை சொல்லுங்க.
இப்போ என்ன நினைக்கிறேன்? இப்போ அதே மாதிரி ரசிகராத்தேன்.
இல்லையே, முன்னாடி வேற சொல்ல வருது.
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்ல. இப்போ என்ன நினைக்கிறேன்னா கூட இருக்கனால அண்ணன்.
ம் அண்ணன்
மருமக வந்துட்டான்னு முதல் நாளைக்கு தட்டுப்புட்டுலாம் வாழை இலையெல்லாம் போடுவாங்க.
ஏ ஏ
புது மருமகனாச்சா அப்படின்றா. அப்புறம் ரெண்டாவது நாள் என்ன பண்ணுவாங்க, தேக்க இலை பசங்க வந்து அதில் போடுவாங்க. மூணாவது நாள் என்ன சொல்லுவாங்கன்னா தட்டில் போட்டு வந்து வைப்பாங்க. ஏன்னா பழைய மருமகன் ஆகின்னு இருக்கிறேன் நான் அப்படி.
அப்படி
நல்லா நல்லா
நாலாவது நாளாக கையில் உக்காந்து சாப்பிட வேண்டாம்.
அப்படி இல்லைண்ணா, அன்னைக்கு நான் அது மருமகன் கதை இது.
ம்
நீ வந்து ரசிகர், உன்னோட ரசிகர் அவங்க.
எல்லாரும் அப்படித்தாங்க.
ஆ இப்போ ரசிகராக இல்லாத மாதிரி தெரியுது, அதனால தான் கேட்டேன்.
இல்ல இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல. முன்னாடி ரசிகரா இருந்தா இப்போ ரசிகராத்தே ஒரே டீம்ல ஒன்னா வேலை பார்க்கறான்.
ம்
அப்படிங்கல அப்ப வந்து
இவருக்கெல்லாம் ஏன் நம்ம ரசிகராக இருந்தாலும் சொல்லு அப்படிதான் நீங்கள் சொல்லியா? உண்மையை சொல்லுங்க.
ஐயோ அப்படிலாம் சொல்லல. அதே நேருக்கு நேரம் பேசிக்கிருவான்.
யாரும் திட்ட மாட்டாக்கா?
ஏன்னா
கொஞ்சமாக கல் உப்புண்ணே.
உப்பு போட்டால் உரைக்கு தான் பார்ப்போம்.
ம் உரைக்காது, கறிக்கும்.
என்ன திரண்டு வந்துருச்சு. அடுத்து என்ன சேர்க்க போகிறீங்க?
இப்போ கருவேப்பிலை சேர்க்குறோன்னா ஃபஸ்ட்டே வறுத்த பொடி பண்ண கருவேப்பிலை இப்போ ரெண்டாவது டைம் சேர்க்குறோம். ஃபஸ்ட்டு முழுசாக சேர்த்தோம் எண்ணெயில், இப்போ வறுத்து சேர்த்துருக்கோம்.
சேரனாவுக்கு குழம்பு வைக்கிறீங்களா?
கதிருக்கு தான் கண்ணு தெரியல பாருங்க, அவர் கிண்டுறது தெரியல.
பேரம்பேத்தி எடுத்துட்டாரு.
ம்
அவங்க பேரங்கெல்லாம் அப்படி விளையாண்டு ஸ்கூல் போயிட்டாங்க. அப்ப யாருக்கு வயசாச்சு?
ம்
அவருக்கா கதிரனுக்கா?
யார் பார்த்தா வயசான மாதிரி தெரியுது.
டை அடிச்சு ஊரை ஏமாத்துறீங்க. நீங்க சொல்லுங்களேன், நான் நேச்சுரலா இருக்கேன், அவர் டை அடிச்சிருக்காருன்னு அப்பா சொல்லுங்கண்ணே.
அவ்வளோதாக்கா, நீ சொல்லுக்கா.
ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி தண்ணியா, ஒரு சின்ன துண்டு வெல்லம், நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம்.
அடுத்தது
குழம்பு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடணும்.
ம் கிண்டுங்க கதிரு.
பிசைஞ்சு சாப்பிடணும். பிசைஞ்சு
இந்த அளவுக்கு போதுமாண்ணே?
ம் சரிங்க சீர்காழி.
சீர்காழி தான் நாங்கள் என்ன கிருஷ்ணகிரி நான் சொன்னோம்.
ம் கருவேப்பிலை பூண்டு குழம்புக்கு சும்மா அள்ளி அள்ளி சேர்த்துருக்கிறாரு.
கருவேப்பிலும் பூண்டும்
கருவேப்பிலை பூண்டுங்க பாருங்க, சரி பாதியாக இருக்குதா? இது பத்தாத இப்போ வந்து மேலே கருவேப்பிலை போட்டு அப்படியே இறக்கிடுறோம்.
ஃபினிஷிங் டச்சுண்ணா.
ஆமாம்.
மல்லித்தலை போட்டு தானே இறக்குவோம். ஆனால் இந்த கருவேப்பிலை குழம்புக்கு கருவேப்பிலை போட்டு இறக்க போகிறோம். ஒரு தட்டு சோறு காலி ஆகுமா? ஒரு ஆளுக்கு பத்தாது.
கண்டிப்பாக.
ம் சிறப்பு சிறப்பு.
என்ன சார்ண்ணா?
தட்டு சோத்து போட்டு சாப்பிடலாம்.
மண்மனம் மாறாத மண் சட்டி குழம்புண்ணா.
பூண்டு குழம்பு.
பூண்டு எப்படி மிதக்குதா?
பூண்டு கருவேப்பிள்ளை
இந்த சைடில் ஏதோ டெக்கரேஷன்லாம் வச்சுருக்கீங்க.
அது தொட்டுக்க வேணாம்.
ஓஹோ,
ம் ஆஹா.
சைடிஸ்.
கறி மீனில் மட்டும் சுவை கிடையாது, இந்த மாதிரி பாரம்பரியமான பூண்டு குழம்புலையும் அட்டகாசமான மனம் மணக்குது. வாங்க ஒரு புடி பிடிக்கலாம்.
அது சைவமாக இருந்தாலும் சரின்னா அசைவமாக இருந்தாலும் சரி, செய்கிற பக்குவத்தில் செஞ்சோம்னா எல்லாமே சுவை தான்.
இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, அந்த மணமே கம கமன்னு இருக்கு.
நீ பிணையும் போது இங்கே மனம் வீசுது.
இந்த கருவேப்பிலையோட மனம், பூண்டோட மனம் எல்லாம் வித்தியாசமான சுவையில் இருக்குன்னா, அதுவும் இந்த பூண்டு நல்லா இந்த சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு என்னதான் கேஸ் இருந்தாலும் இந்த பூண்டு வந்து ஒரு மருத்துவம். அதனால் தயவு செஞ்சு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி சமையல்லாம் செஞ்சு, பழைய காலத்தில் தான் இப்போ அடிக்கடி பூண்டு குழம்பு, இந்த மாதிரி கருவேப்பிலை குழம்பு, புளி குழம்புன்னு செய்வாங்க. இப்போல்லாம் நிறையா மாறி போச்சு. நீங்களும் அதை மாற்றாமல் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
சூப்பராக இருக்குது.
கறி குழம்பெல்லாம் எண்ணெய் விட்டுட்டு சாப்பிட்டுருவாங்க, மீன் குழம்பெல்லாம் எண்ணெய் விட்டுட்டு சாப்பிட்றாங்க, கருவேப்பிலை குழம்புக்கு மட்டும் என்னைய கூப்பிட்றாங்க.
எவ்வளோ ஆரோக்கியமான உணவு.
கறி குழம்பு செய்யக்குள்ள நான் மேலே போட்டிருக்கேன், நான் சாப்பிட முடியாது, நான் சாப்பிட முடியாதுன்ட்டு.
இப்போ பார்த்தாலே தெரியும்ண்ணா, அவ்வளோ சுவையாக போட்டியோட காலி ஆகிட்டு இருக்கேண்ணா. இதே சுவையை நீங்களும் பாரம்பரியம் மாறாமல் சுவைச்சு பாருங்க. முடிக்கலாமா இல்லை சோறு போட்டு
இல்லை போட்டாரா நம்ம?
இதே மாதிரி புது புது சமையல்லாம் பார்க்கணுன்னா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள். katrathukaialavu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
அம்மா, இதில் சைவ சாப்பாடு இருக்குது. இது கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயா தெய்வ திரு விஜயராகவன் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுக்குறாங்க. ஐயா இதில் சைவ சாப்பாடு இருக்குது. இது எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐயா தெய்வ திரு விஜயராகவன் அவருடைய நினைவு நாளுக்காக கொடுக்குறாங்க.
ஐயா சைவ சாப்பாடு இருக்குது, சாப்பிடுங்கண்ணா.
ஐயா விஜயராகவன் அவருடைய நினைவு நாளுக்காக இதில் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
சாப்பிடுங்க, நன்றி.
அம்மா, இதில் சைவ சாப்பாடு இருக்குது. இது கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயா தெய்வ திரு விஜயராகவன் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுக்குறாங்க. ஐயா இதில் சைவ சாப்பாடு இருக்குது. இது எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐயா தெய்வ திரு விஜயராகவன் அவருடைய நினைவு நாளுக்காக கொடுக்குறாங்க. அம்மா, இதில் சைவ சாப்பாடு இருக்குது. இது கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயா தெய்வ திரு விஜயராகவன் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுக்குறாங்க.
பார்த்துருப்பீங்க, ஒரு 30 பேருக்கு வீடே இல்லாமல் ரோட்டோரம், பஸ் ஸ்டாண்டு இந்த மாரி இருக்கிற ஏரியாவில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு சிறப்பான விருந்து கொடுத்துருக்கோம். இந்த விருந்து கொடுத்தது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா தெய்வத்திரு விஜயராகவன் அவர்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்கண்ணா.
இன்றைக்கி அவர் நம்ம கூட இல்லாட்டினாலும் இன்றைக்கி ஒரு 30 பேத்துக்கு பசியாத்திருக்காங்கன்னா அவருடைய ஆத்மா சாந்தி அடைந்து அந்த குடும்பத்துக்கு என்றைக்கும் அவரோட ஆசீர்வாதம் நீடிச்சு நிலைக்கணும் என்றே katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியாறின ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம். இதே மாதிரி உதவியில நீங்களும் செய்யணும்னு நினச்சா நம்ம சேனலில் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.